10 லட்சம் ஓட்டு மம்தாவின் மருமகன், மோடியின் புதிய எதிரி யார் இந்த அபிஷேக்? இது குறித்து விரிவா நம்ம இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். மக்களவையில் மோடி அரசின் 2024 முதல் 2005ஆம் ஆண்டுக்கான பட்ஜெட்டை மிக கடுமையாக விமர்சித்து பேசிய அபிஷேக் பானர்ஜியின் மீது நாட்டு மக்களுடைய கவனம் விழுந்துள்ளது. ஆகவே அவரை பற்றிய தகவல்களை பலரும் இணையத்தில் தேடவும் தொடங்கியுள்ளனர். மூன்றாவது முறையாக ஆட்சி அமைத்துள்ள மோடி தலைமையிலான அரசு சார்பில் கடந்த நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கடந்த 23ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் 2024 முதல் 2025ஆம் ஆண்டுக்கான மத்திய பட்ஜெட்டை தாக்கல் செய்தார். அதன் மீதான விவாதம் 24ஆம் தேதி நடைபெற்ற போது மேற்கு வங்க திரிமுனாவில் காங்கிரஸ் எம்பி அபிஷேக் பானர்ஜி பேசிய பேச்சு நாடு முழுவதும் வைரலாகி வருகிறது. அவர் பேசும்பொழுது, இந்த அவையில் 50 ஆண்டுகள் முன்னால் நடந்த எமர்ஜென்சி பற்றி விவாதிக்கும் போது, நேருவை பற்றி விவாதிக்கும் போது மோடி அரசு கொண்டு வந்த பண மதிப்பிழப்பு பற்றி ஏன் விவாதிக்க கூடாது என்று கேள்வியும் முன்வைத்துள்ளார். வெறும் 36 வயது நிரம்பிய இந்த இளம் அரசியல்வாதி தனது ஆவேசமான மோடி எதிர்ப்பு பேச்சால் இன்று நாடு முழுவதும் பெரும் பேசும் பொருளாகவும் மாறியுள்ளார். ஆனால் மேற்கு வங்கத்தை பொறுத்தவரை இவர் ஒரு நட்சத்திர அரசியல்வாதி. தனது அத்தை mamatabanerjee அரசியல் வாரிசாக வலம் வருபவர். சமீபத்தில் கூட அபிஷேக் உயிருக்கு ஆபத்து இருப்பதாக மம்தா ஒரு குண்டை தூக்கி போட்டு இருந்தார். மக்களவையில் 2024 பட்ஜெட் மீதான விவாதத்தில் சபாநாயகர் ஓம் பிர்லாவும் அபிஷேக் பானர்ஜியும் இடையே எழுந்த கடுமையான வாக்குவாதம் இவரை இன்று உலகறிய செய்துள்ளது. அபிஷேக் தனது உரையில் திரும்ப பெறப்பட்ட 3 விவசாய சட்டங்கள் குறித்து அவையில் விவாதிக்கவில்லை என்று கேள்வியும் எழுப்பினார். விவசாயிகள் மற்றும் விவசாய அமைப்புகள் அல்லது எதிர்க்கட்சிகளுடன் எந்த ஆலோசனையும் இல்லாமல் விவசாய மசோதாக்களை மத்திய அரசு நிறைவேற்றியது ஏன் என்றும் கேட்டுள்ளார். அவர் பேச பேச திரிமுனாவில் எம்பிக்கள் சந்தோஷ கடலில் நீந்தி கொண்டிருந்தனர், கைத்தட்டி ஆரவாரமும் செய்திருந்தனர். அப்போது குறுக்கிட்ட சபாநாயகர் அது பற்றி இந்த அவையில் 5.5 மணி நேரம் விவாதம் நடந்தது என்று பதிலளித்தார். அதற்கு அபிஷேக், பட்ஜெட்டில் பார்வை தெளிவாக இல்லை, நாட்டில் உள்ள 140 கோடி மக்களுக்கு எந்த நிவாரணத்தையும் வழங்கவில்லை, ஆனால் பாஜக கூட்டணியில் உள்ள பங்காளி கட்சிகளை திருப்திப்படுத்துவதை இந்த மத்திய பட்ஜெட் நோக்கமாக கொண்டுள்ளது என்றார். அது மட்டுமல்லாது தொடர்ந்து பேசிய அவர், இது சந்திரபாபு நாயுடு மற்றும் நிதிஷ்குமார் ஆகிய 2 நபர்களுக்கான பட்ஜெட், அந்த இருவரிடம் நல்ல நம்பிக்கையை பெற்றுள்ளது. ஆகவே இது மக்கள் விரோத பட்ஜெட், இது 2 அரசியல் கட்சிகளுக்கும் லஞ்சம் கொடுக்கவும் ஆட்சியை காப்பாற்றுவதற்கான வடிவமைக்கப்பட்டுள்ளது என்று ஆவேசமாகவும் கூறியிருந்தார். திரிமுனாவில் எம்பி அபிஷேக் பானர்ஜியின் குற்றச்சாட்டை நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கடுமையாக மறுத்தார். கடந்த 10 ஆண்டுகளில் பிரதமர் மோடி அளித்த பல திட்டங்கள் மேற்கு வங்கத்தில் செயல்படுத்தப்படவே இல்லை என்பதை எடுத்துரைத்தார். உங்களுக்கு தைரியம் இருந்தால் இப்போது கேளுங்கள் என்று அவர் சவால் விடுத்தார். பதிலுக்கு அபிஷேக் பானர்ஜி ஒரு சவாலை விடுத்தார்.
2021 மாநில தேர்தலில் பாஜக தோல்வியடைந்த பிறகு மத்திய அரசு வங்காளத்திற்கு எவ்வளவு பணம் கொடுத்தது என்பது குறித்து வெள்ளை அறிக்கையை வெளியிட நிதியமைச்சருக்கு தைரியம் இருக்கிறதா என்றார். MGNREGA நிதியை மத்திய அரசு நிறுத்தி வைத்துள்ளதாகவும் வங்காளத்தில் PM Awas Yojana திட்டத்தின் கீழ் அனுமதிக்கப்பட்ட லட்சக்கணக்கான வீடுகள் மத்திய நிதிக்காக இப்போது வரை காத்திருப்பதாகவும் திரிபுராவில் MP ஒரு புள்ளி விவரத்தை முன்வைத்துள்ளார். இந்த நாட்டின் ஏழை மக்கள் இன்னும் வீடற்ற நிலையில் இருக்கும்போது ரூபாய் 8,000 கோடி மதிப்பில் விமானங்களை வாங்கவும் ரூபாய் 20,000 கோடி மதிப்பில் சென்ட்ரல் விஸ்டா திட்டத்தின் கீழ் ஒரு பகுதியாக அரண்மனை கட்டிடங்கள் கட்டவும் ஒதுக்கப்பட்டுள்ளது என்றார் பானர்ஜி. அப்போது குறுக்கிட்ட சபாநாயகர் ஓம் பிர்லா அவையில் உறுப்பினர்களாக இல்லாதவர்கள் பற்றி பேசுவதை தவிர்க்கும்படி கூறினார். அதற்கு நான் ஒன்றை தெளிவுபடுத்த விரும்புகிறேன். இந்த அவையில் உறுப்பினர்களாக இல்லாதவர்கள் குறித்து நாம் கருத்து தெரிவிக்கக்கூடாது என்று சபாநாயகர் கூறினார். அதற்கு நான் உங்களிடம் கேட்க விரும்புகிறேன், மேற்கு வங்க முதல்வர் mamatabanerjee இந்த அவையில் உறுப்பினரா? அவரை பற்றி ஏன் கருத்து தெரிவித்தனர்? தயவு செய்து அவர்களை மன்னிப்பு கேட்க சொல்லுங்கள் என்றார். அதற்கு சபாநாயகர், நீங்கள் விரும்பினால் தொடரலாம், பதவியிலிருந்து அவரது பெயரை நீக்கிவிட்டேன், ஆனால் நீங்கள் எனக்கு உத்தரவு போட முடியாது என்று பதிலளித்தார். இந்நிலையில் யார் இந்த அபிஷேக் பானர்ஜி என்று பலரும் கூகுளில் தேடத் தொடங்கியுள்ளனர். இவரது அரசியல் வாழ்க்கை 2011 தொடங்கியது. அகில இந்திய திரிணாமுல் இளைஞர் காங்கிரசின் தலைவராக அவர் ஒலித்தார். அதன் பிறகு 2013ஆம் ஆண்டு கட்சியின் பொதுச் செயலராக தேர்வு செய்யப்பட்டார். மேற்கு வங்கத்தில் உள்ள நவநாலத்தா உயர்நிலைப் பள்ளியில் பயின்றவர் இவர் ஒரு MP பட்டதாரி, ஒரு MBA பட்டதாரி. இவரது மனைவி ரூஜிரா தாய்லாந்து நாட்டை சேர்ந்தவர். 2012ஆம் ஆண்டு இருவருக்கும் திருமணமும் நடைபெற்றது. இந்த தம்பதிக்கு ஒரு மகள் மற்றும் மகனும் உள்ளனர். இவரை 6 லட்சத்துக்கும் பேர் எக்ஸ் தளத்தில் பின்தொடர்கின்றனர். இன்ஸ்டாகிராமில் சுமார் 1 லட்சத்திற்கும் பேர் பின்தொடர்கின்றனர். அது மட்டுமல்லாது நடந்து முடிந்த 2024 மக்களவைத் தேர்தலில் மேற்கு வங்கத்தில் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி 29 தொகுதிகளில் வெற்றி பெற்றது. பாஜக 12 தொகுதிகளில் வென்றது. மொத்தமுள்ள 42 தொகுதிகளில் காங்கிரஸ் கட்சி ஒரே ஒரு தொகுதியில் மட்டுமே வெற்றி பெற்றது. இந்த தேர்தலில் திரிணாமுல் சார்பில் டைமண்ட் துறைமுகம் தொகுதியில் மம்தா பானர்ஜியின் அண்ணன் மகன் அபிஷேக் பானர்ஜி போட்டியிட்டார். அவர் மொத்தம் 10,48,230 வாக்குகளை பெற்றார். தன்னை எதிர்த்து போட்டியிட்ட பாஜக வேட்பாளரை விட 7,10,930 வாக்குகளை பெற்று அமோக வெற்றியை பெற்றார். இந்த தேர்தலில் திரிணாமுல் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற தொகுதியும் இது. முதல் நாளாக டைமண்ட் ஹார்பர் தொகுதியில் எம்பியாக 2014 போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அதன் பின்னர் 2019 இதே தொகுதியில் 3,20,000 வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். இந்த 2024 அந்த வித்தியாசம் 7 லட்சத்தை தாண்டி இருக்கிறது. ஆக 3 முறை டைமண்ட் ஹார்பர் என்ற கப்பல் துறைமுகத்தில் இவரது வெற்றி கொடி கீழே இறங்காமல் பறந்து வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.